வணக்கம். GV Communications சார்பில் ஆன்மீக பதிவுகளில் இந்த இளைய தலைமுறைக்கும் நிறைய ஒரு ஹெல்ப் பண்ணுச்சுன்னு சொல்லி நிறைய பேர் எனக்கு ஃபோன் பண்ணாங்க. நிறைய பேர் எனக்கு கமெண்ட்ஸ்லேயும் சொன்னாங்க. இதில் ஒரு வித்தியாசமான ஒரு ஐயா வந்து சொல்லியிருந்தார், எனக்கு வந்து அவருடைய ஆயுளை பற்றி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு. 8வது காண்டத்தை பற்றி எனக்கு விளக்கமாக சொல்லுங்கள் சார்னார். நான் அவர்கிட்ட எவ்வளோ சொல்லி பார்த்தேன், அதெல்லாம் வேணாம் சார், நீங்கள் எதுக்கு அதெல்லாம் தெரிஞ்சுக்கிறீங்க, அது நம்மளை அனுப்பிச்ச பகவான் என்றைக்கு ரிட்டர்ன் எடுத்துக்கிறாரோ எடுத்துக்கிட்டோம், அதை பற்றி எதுக்கு சார் நீங்கள் ரொம்ப இது பண்ணிக்கிறீங்கன்னு கேட்டேன். சார் நான் பார்க்கணும், அது எங்கே பார்ப்பாங்க சார், அது மட்டும் கரெக்டாக சொல்லுங்கள் சார்னாரு. அப்புறம் நமது நாடி ஆசான் ஒருத்தர் இருக்காருங்க, அவங்கள வந்து யாராவது வேணும்னா கமெண்ட்ஸில் கேளுங்க, நான் சொல்கிறேன். அவர்கிட்ட ரொம்ப ரெக்வஸ்ட் பண்ணி அவரும் ஒத்துக்க மாட்டேன்ட்டார் ஃபஸ்ட்டு. அதெல்லாம் 8வது காண்டெலாம் பார்க்க முடியாது சார் அப்படின்ட்டார். அது எதுக்கு சார் அப்படின்னாரு. இல்லை ஒரு ஐயா கேட்குறாங்க, கொஞ்சம் பார்த்து கொடுத்துருங்களேன் அப்படின்னு. சரி சார் வர சொல்லுங்கள், கிடச்சா பார்த்து கொடுத்துறேன்னாரு. அவருடைய நம்ம நண்பரோட அதிர்ஷ்டம் வந்து கிடச்சிருச்சு. கிடச்சோன்னா ரொம்ப ஆனந்த கூத்து அவருக்கு. வந்து கிட்டத்தட்ட ஒரு 300-400 கிலோமீட்டர்கள் ட்ராவல் பண்ணி என்னை வந்து சென்னையில் சந்தித்தார். சந்தித்து அவர் இப்போ என்னோடய சிறந்த நண்பர் வேறு ஆகிட்டார். நீங்களும் அந்த பாட்டெல்லாம் படித்து சொல்லுங்கள் சார்னாரு. சார் அதெல்லாம் எனக்கு படிக்க தெரியாது சார் சொன்னேன். இல்லை இல்லை சார் கொஞ்சம் படித்து எப்படின்னா கொஞ்சம் படித்து சொல்லுங்கள் சார்னாரு. ஏதோ கொஞ்சம் மழலை லெவலில் படித்து சொல்லிட்டேன். அதில் அதெல்லாம் இந்த பாட்டெல்லாம் விட்ருங்க. அதில் முனிவர் அவ்வளோ அழகாக எழுதியிருக்காரு. ஒரு ஜென்மம், 7 ஜென்மத்தில் ஒரு ஜென்ம பாவத்தினால உனக்கு இந்தந்த வியாதியெல்லாம் இருக்குது, இந்தந்த வியாதிக்கெல்லாம் நீ மருந்து சாப்பிட்ருக்கிற, சரியாக இருப்ப, நீ பயப்படாத, என்ன இந்த பரிகாரத்தை பண்ணுன்னு. அவருக்கு வந்த பரிகாரம் ரொம்ப சிம்பிள். அதாவது நம்ம திருக்கடையூரில் போய் ஒரு ஆயுஷ் ஹோமம் பண்ணிக்கோ, அப்படியே நேராக வந்து ஸ்ரீவாஞ்சியம் போன்ற ஊரில் வந்து யமதர்மன் காயில் ஒரு விளக்கெல்லாம் ஏற்றி வச்சுட்டு ஒரு அர்ச்சனை பண்ணிட்டு சில நூல் தானம் குருதானம் பற்றி வந்துருந்துச்சு. இதை பண்ணிட்டு இருந்தீங்கன்னா சில சின்ன சின்ன அவருக்கு வயசு இன்றைக்கி ஒரு 66, 67, 68 வயசு இருக்கும்.
ஒரு 85 வயசு வரைக்கும் நீ பாட்டுக்கு இருப்ப. இந்த மாதிரி ஒரு காலகட்டத்தில் ரொம்ப அழகாக சொல்லியிருக்காங்க ஒரு முனிவர். இந்த மாதத்தில், இந்த கிழமையில், இந்த நேரத்தில், இந்த லக்னத்தில் உனக்கு வந்து நீ வீட்டில் தூங்கிட்டு இருக்கும்போது உன்னை இறைவன் அழைத்துப்பாருன்னு சொல்லியிருக்காங்க. இப்போ நான் அவர்கிட்ட கேட்டேன், இதை தெரிஞ்சு இப்போ என்ன சார் ஆக போகுது உங்களுக்கு அப்படின்னு கேட்டேன். அப்போ தான் ஒரு அதிர்ச்சிகரமான தகவலை சொன்னார். சார், எனக்கு ஒரு வியாதியில், நான் ஒரு சின்ன வியாதியில் சின்னதாக கஷ்டப்பட்டுனுக்கிறேன் சார். நான் செத்து போயிடுவேன்னு சொல்லியே என்னை சுற்றி சொந்தக்காரங்களாம் சுற்றி நிற்கிறான் சார் அப்படின்னாரு. என்ன சார் சொல்கிறீங்க அப்படின்னு. ஆமாம் சார், கடந்த 3 வருஷமாக பெரும் பெரும் அவஸ்தைப்பட்டுனுக்கிறேன். நான் செத்து போயிடுவேன், செத்து போயிடுவேன், என் சொத்தை எழுதி வை, நாமினேஷன் யார் போட்டுக்கிற, அப்புறம் பேங்க்கில் எவ்வளோ டெபாசிட் இருக்குது, லாக்கரில் என்ன வச்சுருக்கேன்னு என்ன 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 டெய்லி எனக்கு சாப்பாடு போடுறாங்களோ இல்லையோ சார், இதை கேட்டுறாங்க சார். நான் எனக்கு உண்மையிலே கண்ணில் தண்ணி வந்துடுச்சு. என்னடா அது உறவுகள் என்ன அப்படின்னு சொல்லிட்டு இதை கொண்டு போய் சவுண்டை போட்டு படித்து காமிங்க சார்ன்ட்டேன். அவருக்கு அந்த ஐடியா ரொம்ப பிடிச்சி போச்சு. 80 வயசு வரைக்கும் எவனும் என்கிட்ட பேசக்கூடாதுன்னு சொல்லுங்கன்ட்டேன். அப்போ சொன்னேன், இது சரி, இது வந்து நாடி சொன்னது ஒரு பக்கம் இருக்கட்டும் சார், சீனியர் சிட்டிசன் ஆக்ட்னு ஒன்று புதுசாக வந்துக்குது. அதனால் அந்த ஆக்ட் பிரகாரம் யாரும் உங்கள் சொத்தை பற்றியோ உங்கள் எஃப்டி பற்றியோ உங்களுடைய நாமினேஷனை பற்றியோ நீங்கள் யாரும் அதெல்லாம் யாரும் கேட்கக்கூடாது. உங்களுக்கு ஒழுங்காக சாப்பாடு போட்டு வச்சுக்கிட்டாங்கன்னா அது அவங்க டியூட்டி, இல்லைன்னா it is a crime அப்படின்னு சீனியர் சிட்டிசன் ஆக்டை எடுத்து கொடுத்தேன். நம்ம சொந்த பார்த்தீங்களா சார், அவர் என்னட்ட சொல்லிட்டு போகிறாருங்க. 8வது காண்டம் படிச்சதுனால அவர் சீனியர் சிட்டிசன் ஆக்ட்டு தெரிஞ்சு முனிவர் சொல்லி கொடுத்துட்டாராம். இனி போய் நான் பேசிக்கிறேன் சார்னு போயிருக்கிறார் ஊருக்கு. அங்கேருந்து ஃபோன் பண்ணிட்டார், சார் நீங்கள் சொன்ன மாதிரியே அந்த நாடி ஐயா சொன்ன டேப்பை போட்டு காமிச்சேன் சார், எல்லாம் கப் சிப்புன்னு ஆகிட்டானுங்க, 82 வயசு வரைக்கும் நம்ம இருப்போம் அப்படின்னு தெரிஞ்சு போச்சு. நீ பழைய மாதிரி அது நமக்கு திரும்பிச்சு சார், எனக்கே ஒரு தெம்பு வந்துடுச்சு சார். இப்போ நான் மார்னிங் வாக்கிங்கு அது இதுன்னு போகிறேன், இப்போ வேறு புது புது வேலைக்கெல்லாம் அப்ளை பண்ண போகிறேன் சார்னாரு. அப்படியே மெயின்டைன் பண்ணுங்கண்ணே. அதாவது எதுக்கு சொல்ல வரேன்னு கேட்டால், இந்த 58 வயசு 60 வயசு ஆன உடனே பல பேர் ரிட்டையர் ஆயிடுறான். ஆமாம், அப்படியே உட்காந்துட்றான். உட்காந்துட்டு காலையில் பேப்பரு படிக்கிறது, யூடியூப் பார்க்குறது, அப்புறம் வந்து மூலிகை உணவு சாப்பிட்றது, அது சாப்பிட்றது சாப்பிட்றது, யாரை பார்த்தாலும் பயந்துகிட்டே இருக்கிறான். அவனுக்கே அவன் தனது ஒரு சிறைச்சாலையை வச்சுக்கிட்டு உட்காந்துட்டு இருக்கிறாங்க. பாவமாகுது, கஷ்டமாகுது பார்க்குறதுக்கு. அதனால் இந்த ஒரு 45 வயசு 50 வயசு கடந்தவங்க நாடியை பார்க்கும்போது இந்த 8வது காண்டத்தை பார்த்துருங்க. பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு ஒரு வாழ்க்கையில் ஒரு நம்பிக்கை வந்துடும். பார்த்ததை மட்டும் விட்டுறாதீங்க, அந்த பரிகாரத்தையும் பண்ணிவிடுங்க. பரிகாரத்தை பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து ரைட், நம்மளுக்கு கடவுள் வந்து இப்போ தான் நம்மளை அழைச்சிக்க போகிறாரு அப்படின்ற ஒரு எண்ணம் வந்துடும். இதுக்கு ஒரு ஜாதி மதம் இதெல்லாம் ஒன்றும் தடை இல்லைங்க. இது வந்து அவர் பார்த்த பிறகு ஒரு கிறிஸ்தவர் போய் பார்த்தாரு, அவரு கரெக்டாக வந்துருக்குது. ஒரு இஸ்லாமியரும் முன்னால் ஃபோன் பண்ணி கேட்டார், சார் எனக்கு கூட சொல்லுங்கள் சார், நானும் போய் பார்க்குறேன்னாரு. அதனால் இது வந்து இது என்ன, நம்மளை சுற்றி இருக்கிறவங்க வந்து நம்மளை பயமுறுத்தக்கூடாதுல்ல, அவங்க ஒன்றும் இறைவர்கள், இறை தூதர்கள் கிடையாது. அதனால் வந்து ஒன்று இது. இன்னொரு பெண்மணி வந்து ஒரு பயங்கர கடன் தொல்லையில் கஷ்டப்பட்டுட்டு இருந்தாங்க. அவங்களுக்கு 6வது காண்டம் பார்க்க சொல்லி நானே தான் சொன்னேன். அடையாள காண்டம் பார்த்துட்டு 6வது காண்டம் பார்த்தாங்க. பார்த்து அந்த பரிகாரம்லாம் பண்ணோடனே அவங்களுக்கு கடன் கொடுக்க வேண்டியவருடைய மனநிலையை மாறி இப்போ கடனை வந்து திருப்பி கொடுத்துட்றோம், எங்கள் மேலே கேஸ் போடாதீங்க, எங்கள் மேலே வழக்கு போடாதீங்க, இந்த மாதிரி அங்கங்கே போய் பெரிய பெரிய அதிகாரிகள்லாம் சொல்லி எங்களை இது பண்ணாதீங்கன்னு சொல்லி இப்போ ஒரு ஸ்மூத்தாக போகுது. இதே பதிவில் இன்னொன்று சொல்லிடுறேன். இதெல்லாம் இந்த வயதான காலத்தை அபோவ் 45 பீப்புளுக்காக, அது 50 அவங்களுக்காக சொல்ல வரேன். அடுத்து நாணகாண்டம். இந்த நாணகாண்டம்ன்றது ஒரு ரொம்ப சிறப்பான ஒரு விஷயம் சார். இது நீங்கள் தெரிஞ்சுக்கணும். அறிவு வேறு, நாணம் வேறு. அறிவு என்பது அதனுடைய எனக்கு சொல்லி கொடுத்த ஞான தேசிகர் ஐயா சொன்னது, அறிவு என்பது 180 டிகிரி தான். ஆமாம், இப்போ நான் கேமராவை பார்த்துட்டு இருக்கேன், கேமரா என்ன பார்த்துட்டு இருக்கு, கேமராவுக்கு பின்னாடி அவர் யார் பார்க்குறாங்க கேமராவுக்கு தெரியாது. அது ஒரு அனிச்சையான ஒரு மேட்ரு. உயிருள்ள நான் வந்து எனக்கு பின்னாடி என்ன நடக்குதுன்னு எனக்கு தெரியாது. எனக்கு பின்னாடி என்ன நடக்குது தெரியாதுன்ற அறிவே இல்லைன்னா அப்போ என் விஷன் 180 டிகிரிஸ் தானே. அப்போ நாணகாண்டம். இப்போ நாணகாண்டம் எங்கேருந்து வரும்? நாணகாண்டம் வந்துடும், எடுத்துடலாம். நாணத்தை கொடுக்கக்கூடிய ஒரு குரு தான் கொடுக்க முடியும். அந்த குரு யார்? அந்த குருக்கிட்ட போய் நம்ம என்னென்ன கேட்கணும், அவர்கிட்ட எவ்வளோ நாள் நம்ம சர்வீஸ் பண்ணணும், அவர்கிட்ட என்ன கற்றுக் கொடுப்பாரு, எப்போ தீட்சை கொடுப்பாரு. இப்போது சில குருக்கள்லாம், அது குருக்கள்னு நான் ஏற்றுக்கிறது இல்லைங்க, நான் ஓப்பனாகவே பேசுவேன். பாத பூஜை பண்ணால் இவ்வளோ காசு கொடுக்கணும், அதை பண்ணால் இவ்வளோ இதை அதை மாதிரி ப்ரைஸ் லிஸ்ட்லாம் வைக்க மாட்டாங்க இந்த நல்ல குருக்கள்லாம். என்ன பிடிச்சிடுச்சா அந்த நம்மளுடைய ஹோரா அப்புறம் அவங்களுக்கு கண்ணில் நல்லா பாசிட்டிவாக இருக்கா, நல்ல ஆத்மான்னு தெரிஞ்சிடுச்சா, இந்த உடனே வச்சுக்க தீட்சை கொடுத்துருவாங்க. தீட்சையில் பல வகை இருக்குது. நேத்திர தீட்சை, தலையில் வச்சு ஆசீர்வாதம் பண்ணுற தீட்சை, நேத்திரம்னா கண்ணில் சொல்கிறது, அது பயில் விற்கிற தீட்சை, என்ன இது மாதிரி குரு சொல்லிடுவார். அந்த நான் குருவை கண்டுபிடிக்கிறது தான். சில பேருக்கு வந்து என்ன பண்ணால் குருவே இல்லாத அவங்களே செல்ஃப் மேடு குருவாக கூட வர்றதுக்கு இந்த மந்திரத்தை சொன்னால் வரலாம், இந்த கோயிலுக்கு போனால் வரலான் இருக்கும். ஏன்னா it is a connectivity. இப்போ எப்படி நம்ம காஸ்மிக்கோட கனெக்டிவிட்டியாக இருக்கிறோமோ அது மாதிரி கனெக்ட். இதை நாணகாண்டத்தை ஒரு 45 வயசு 50 வயசுக்குள்ளே இருக்க மேலே இருக்கிறவங்க பார்க்கறது ரொம்ப நல்லதுன்னு சொல்லி இந்த 8வது காண்டம், 6வது காண்டம், நாணகாண்டம் இதை பற்றி உங்களுக்கு விளக்கமாக சொன்ன வாய்ப்பளித்தீங்க நன்றி சொல்லி, GV communication டீமுக்கும் நன்றி சொல்லி இந்த பதிவை முடிச்சுக்கிறேன். Thank you.